Hi hello வணக்கம் friends, welcome to Tamil tech channel. சில நேரங்களில் சில்லறை மனிதருங்கிற கான்செப்ட்ல இந்த வாரத்தோட செலிபிரிட்டி யாருன்னா வடிகட்டின வரக்கஞ்சன் கஞ்சம்பட்டி கருப்புசாமி தான். அவரை பத்தி பார்க்க போறோம். அங்க ஒரு அண்ணன் உட்காந்துருக்காரு, அவரை பத்தி என்னன்னு கேட்போம் வாங்க. சார் சார் யூடியூப்லேருந்து வந்திருக்கோம்.
ஆடு யூடியூப் நான் நல்லா நடிப்பணுங்க, படம் பிடிச்சிருக்குங்களா?
ஆமாம் சார்.
நான் சின்ன வயசுல ஸ்டேஜ்லாம் நல்லா நடிப்பணுங்க. ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி விஜய் மாதிரியெல்லாம் பேசுவேங்க.
நான் சார் சார் உங்களே இல்லை உங்களே இல்லைங்க சார், இந்த ஊர்லேயே வரப்பட்டி கஞ்சன் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்க சார்.
அப்புறம் யாருங்க? ஆமாம், அவன் பெரிய கலெக்டரு. ஆனா அவன் ஒரு ஆள் சோறு தின்னானா கை கழுவுற சங்கட போட்டு பொச்சல் தோட போட்டு போறான். அவனை பற்றி வந்து எங்கிட்ட கேட்குறேன்? அவனை பார்க்கறதா என்ற வேலையா?
சார் அவர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவன் என்ன கலெக்டர் வேலைக்கே போகிறான்? அந்த மொக்கில் எங்கே சுற்றி திரிவா, போய் பாருவோம், அங்கே தான் இருப்பான். நான் கூட நம்மளே எடுக்க வந்திருக்காங்க.
Okay, thank you sir. Thank you sir. Sir உங்கள் பிஸி ஷெட்யூல் இருந்துச்சு சார், அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அவரை.
யோ இல்லை, யோ பீடி இருக்கா? யோ நில்லையா? யோ
அப்படியே விநாயகா, எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் இந்த ஒரே தேங்காய் செதறி போற மாதிரி ஒரே உடையில எல்லா பிரச்சனையும் முடிச்சிடப்பா. அருள் உரிவாய் அப்பனே, அருள் உரிவாய்.
அண்ணா அண்ணா நீங்கள் தானே வடிகட்டின வரக்கஞ்சன்?
ஆமா.
அண்ணா உங்களை தானே ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன்.
என்னையா?
ஆமாண்ணே, நான் யூடியூப்லேருந்து வந்திருக்கேன். உங்களை தான் இன்டர்வியூ எடுக்க ரொம்ப நேரமாக தேடுறேன். வரீங்களா?
தேங்காய் உடைச்சிட்டு போயிடலாமா?
தேங்காய் உடைக்கிறீங்களா?
ஆமா.
உடைங்க. தேங்காய் உடைக்கிறாங்க, உடையாங்க.
எது தேங்காயா?
அண்ணே ஆமாண்ணே, நீங்க உடைங்கண்ணே.
உடைங்க உடைங்க. ஒன்று ரெண்டு
அண்ணே மூணாவது சுத்து சுத்தாதீங்கண்ணே.
ஏன்பா
அண்ணே குடும்பத்துக்கு ஆகாதுண்ணே, நீங்க உடைங்க.
குடும்பத்துக்காக உடைங்க உடைங்க.
தள்ளுங்கடா முதல்ல, தள்ளு.
உடைங்க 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 உடைங்க.
ஏ வைங்கடா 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 வைங்கடா. கொண்டடா கொண்டடா கொண்டா கொண்டா கொண்டா. பொழுதோட சட்னிக்கு வேணும்.
தேங்காய் கொடுக்குறேன் நீங்க
உடைக்கிறேன்னு தான் சொன்னேன், குடுக்கறேன்னு சொல்லல.
ஓ
என்னடா கொசுதான் போகும், உன் வாயில என்ன தேங்காயா போகு?
வாயில கொசு போயிடுச்சு.
விலங்கும் பொழப்பு.
நானாவது பரவாயில்ல, எங்க அப்பா ஒரு மருதமலையில தேங்காய் உடைச்சாருன்னா மத்தியான சோத்துக்கு போயிருமாமா தேங்காய்.
ஆ ஆ எப்படிண்ணே?
அதுதான் டெக்னாலஜி.
டெக்னாலஜியா?
ஆமா. சரி, நீ இன்டர்வியூ எடுக்கணும்னு சொன்னேன் இல்ல, டீ வாங்கி தர போலாமா?
ஆமாண்ணே. டீ வாங்கி தரீங்களா?
ஆமா.
ஊருக்குள்ள யாரோ உங்களை கஞ்சன்லாம் சொன்னானுங்கண்ணே.
பொறாம பிடிச்சவனு வா, டீ சாப்பிட்டே பேசலாம்.
வாண போவோம்.
ஆ சரி, நம்மளை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கீங்க. டீ காபி ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஜூஸா?
ஆ
ஜூஸ்னா
ஜூஸ் ஜூஸ்.
சரி, சாப்பிட்றதுக்கு பன்னு சாப்பிட்றீங்களா? வந்துருச்சா?
இந்தா, இது உன்னோட துண்டு, இது உன்னோட துண்டு, இது எனக்கு. மூணு பேர்த்துக்கு அளவா கேக் வந்துருச்சா? இப்ப நம்ம ஜூஸ் குடிக்கலாமா? இந்தா உனக்கு உன் பங்கு, இது என் பங்கு. எப்படி நல்லா இருக்கா? இப்ப இந்த ஜூஸு பதினஞ்சு ரூபா, இந்த கேக்கு பத்து ரூபா.
சரிண்ணே. சரி,
இதுல என் பங்கு ஒன்பது ரூபா, அதை நான் வச்சுட்டேன். மீதி உங்க பங்கு நீங்க சாப்பிட்டதுக்கு ஆள் ஆளுக்கு ஒன்பது ரூபா எடுத்து வச்சீங்கன்னா கொடுத்துட்டு கிளம்பலாம்.
இந்தா என்னோட பங்கு. நான் தான் சொன்னேன்ல, இந்த ஆள்லாம் டீ குடிக்க விட்டா வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. பேக் தூக்கிட்டு வந்துட்டேன். எந்திரிச்சு போடா.
ம், வாங்க வாங்க வாங்க, நம்ம வீடு இருக்குது வாங்க.
கரெக்டு தானே. இதான் உங்க வீடா?
இதுதான் உங்க வீடா?
ஆமா சரி, நம்ம வீட்டுக்கு முதல் தடவையா வந்திருக்கீங்க வரம்புறீங்க.
ஆமாண்ணே.
டீ காபி தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்களா?
அண்ணே வேண்டாண்ணே,
ஐயோ வேணாம் சாமி, சாப்பிட்ட வரைக்கும் நெஞ்சிலேயே நிக்குது.
ம்.
அதெல்லாம் இருக்குண்ணே. ஃபேன் போடுவோண்ணே, ரொம்ப வேகுது ஃபேன் சுவிட்சு.
ஐயோ தம்பி, கரண்ட் பில்லே இருக்கு போய் யாரு கட்டுவா?
அண்ணா அப்புறம் காற்று வர வேண்டாமா?
ஃபேன் எதுக்கு சுத்தம், நம்ம சுத்தினா பார்த்தாலே.
யோ நான் தான் சொன்னல அந்த ஆள் பைத்தியம்னு. இது பேக் தூக்கிட்டு வந்துட்டா இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு. பாயா பீடி கிளாஸ் போயிட்டு வந்தேன்.
அண்ணா
சரி, நம்ம வின்ட்ரி எடுப்போமா?
எடுக்கிறாங்களா?
ஆ உட்காருங்க.
சரி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பேட்டி எடுக்க வந்திருக்கோம்னா பரப்பட்டி கஞ்சன். நம்ம பேர் என்னங்க? சத்தமா சொல்லி தொலையா. அட சத்தமா தான் சொல்ல.
பிளாக் கார்டு கருப்புச்சாமி.
கருப்பு. அதை சொல்றதுக்கு ஏன் இவ்வளவு இது பண்ற?
அட காலையில இருந்து உங்கள்கிட்ட பேசணும்னு வச்சுக்க, எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. ரெண்டு வாரத்தை மிச்சம் இல்லை.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல நல்லா சம்பாரிச்சாலே ஒன்றும் செலவு கட்டுப்படுத்த முடியல. சினிமாக்கு, துணிமணி, சாப்பாடு நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகுது. இந்த மாதிரி செலவெல்லாம் நீ எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
அதாவது தம்பி,
சிரிக்காத முதவி, கேள்வி கேட்டால் பதில் சொல்லு.
அதாவது பாத்தீங்கன்னா ஆடம்பரத்தை தவிர்த்துட்டாலே அத்தியாவசியம் மட்டும் தான் நம்மளுக்கு.
சரி,
அந்த செலவுகளை நம்ம மேனேஜ் பண்ணாலே போதும், வாழ்க்கை நிம்மதியா இருக்கு.
கரெக்டாக சொன்னீங்க. இந்த வாரமான சினிமாக்கு போகிறது, இந்த டீ காஃபி செலவு, இதெல்லாம்.
எதுக்கு சினிமா தேட்டர் பக்கம் போறீங்க?
அப்புறம்
போன்ல வாரமான படம் வருது, டெலிகிராம்ல டவுன்லோடு பண்ணுங்க.
ஆ
டிவியில படம் ஓடுது, அதை பாருங்க. அது இல்லைன்னா பக்கத்து வீட்டுல போய் டிவி பாருங்க. யாராவது வந்தாங்கன்னா டீ குடிக்கிறீங்கன்னு கேட்பாங்க, குடிச்சுக்கலாம். அப்புறம் அதுவும் இல்லையா ஒன் பை டூ ஒரே டீல மத்தியானம் வாங்கி கொடுத்துறல
வாங்கி கொடுத்தனு சொல்ல.
அந்த அந்த மாதிரி.
சரியா, சோத்துக்கு என்ன பண்ற?
இந்த ஜனநாயக நாட்டுல சாப்பாட்டுக்கு ஒன்றும் அவ்வளவு பெரிய குறைச்சல் இல்லை தம்பி.
என்ன பண்றீங்க அதுக்கு?
ரேஷன் அரிசி போடுறாங்க, மாசத்துல அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை எல்லாம் தர்றாங்க, அதை போட்டுக்கலாம்.
ஓ
அதையும் தாண்டி ரொம்ப பசிக்குதுன்னா அப்பப்ப இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை கோயில் குளம் போனீங்கன்னா அங்கேயே வயிறு நட்ட சாப்பாடு போடுறான்ல.
ஓ சரி, இந்த மொபைல் ரீசார்ஜ் இந்த மாதிரிலாம்.
போன் எதுக்கு ரீசார்ஜ் பண்றீங்க?
அப்புறம்
பட்டன் போன் வச்சுக்கோங்க.
காது ஊத்து கல்யாணம்
பத்திரிக்கையே வாங்காத, எதுக்கு போற நீ எங்க? நான் பர்ச்சேஸுக்கே பெருசா போறது இல்லைங்க.
ஆமா, பர்ச்சேஸுக்கு போய் அப்படியே வண்டி வண்டியா வாங்கி கிழிச்சிருவாரு. பார்த்தாலே தெரியுது. இது என்னையா துணி இது, இது என்ன துணி இது கேட்கறேன் நான். இதெல்லாம் எங்க வீட்டுல இட்லி துணிக்கு தான் போடுவாங்க. ஆஹ் இங்க இந்த பனியன் காட்டு, அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவில். இந்த வருஷம் வருஷம் நோம்பிக்கு கொடுக்குற துணிக்கு விழா கமிட்டி வாங்குறது போட்டுக்கிறது.
ஆமா
இதெல்லாம் பர்ச்சேஸுக்கே போறது இல்லை. வேற இதெல்லாம் விட்டு தொலைஞ்சிரு.
ஆமா,
ஆஹ் இந்த ஊருக்கு இந்த பஸ் செலவு போக்குவரத்து செலவுக்குள்ள என்ன பண்ற?
அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா?
இந்த ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
எங்க போற?
இந்த வர்றேன்.
வா.
Two hours later.
தம்பியே, அந்த பைத்தியக்காரங்கிட்ட தப்பிச்சிட்டியா? முடிஞ்சுதா?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, வெளியே கிளியே போனா எப்படி போவேன்னு கேட்டேன். என்னமோ பண்றேன்னு உள்ள போய்க்கிறேன்னு இருந்தாலும் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. யோ, என்ன முழுசா பொம்பளையே மாறிட்ட?
எங்க தொழில் கீழே கிளம்பிட்டியா?
சீ, அசிங்கமா பேசாத. அதாவது எப்படி இப்போ ஊருக்கு போவேன்னு கேட்டேன்ல, இப்படி போனா மாசம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மிச்சம், டிக்கெட் இல்லாம போயிட்டு வந்துடலாம்.
ஆமா கேட்டேன். அடப்பாவி,
இப்படி போனேன்னா பஸ்ல ஏத்த மாட்டாங்க, படுக்கு போட்டு பஸ்ஸை தான் மேல ஏற்றுவாங்க. தள்ளி பண்ணி போனாங்க.
என்னது இது? பொம்பளைக்கு இவ்வளவு பெரிய அம்சு?
நான் விக்ரம் ஃபேன், அதனால அப்படித்தான் இருக்கும்.
நல்லா இருக்குதோ பொன்னம்பலத்துக்கு புடவை வெட்டணுமே. விஷயம் தெரியுமா?
என்னாச்சு?
உன்னையோட பெருங்கஞ்சன் ஒருத்தன் வந்துட்டான். நம்ம
இந்த ஊருக்குள்ள நம்மளோட பெரிய கஞ்சனா என்னன்னு போய் பாத்துருவோம். அப்பா, ஏ யாரப்பா இங்க புது கஞ்சன் வந்திருக்கா ஊருக்குள்ள?
நான் தான்ப்பா, உள்ளவா.
நீதான் ஊர்ல வந்த புது கஞ்சனா?
நீ தான் ஊருக்கு இருக்கிற பழைய கஞ்சனா?
ஆமா. சரி, பொழுதாய் போச்சு, லைட்டை போடு.
சர்வீஸ் இல்லை, கரண்ட் பில் எவன் கட்டுறது?
சர்வீஸே வாங்கலையா?
கையில் ரெண்டு ரெண்டு கையில செருப்பு போட்டுக்கிறேன்.
காலில் ஓட்டா தேஞ்சிரும்ல, அதான் கையில போட்டிருக்கேன்.
இந்த கருமத்துக்கு தான் நான் செருப்பே வாங்குறது இல்லை. உட்காரு, விளக்கு அணைச்சிடட்டுமா?
விளக்கு எதுக்கு அமுத்துற? நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா நடக்குது இங்க?
அட ரெண்டு பேரும் வாய் தானே பேசுது, அணைச்சா ஒரு வாரத்துக்கு வருமாப்பா.
ஏன்பா சோறு கீரை ஏதாவது திங்கிறியா?
சோத்துக்கா வஞ்சம், அதான் நம்மளுக்கு இத்தனை கோயில் கட்டி விட்டுருக்காங்கல்ல.
சரி, முடிகிடி ஏதாவது வெட்டுறியா?
மூணு மாசத்துக்கு ஒருக்கா மொட்டை போடுவேன் பள்ளியில, அது டோக்கன் ஃப்ரீ தான் பாரு.
அடேங்கப்பா. சரி, ஏதாவது குளிக்கிறியா?
ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா குளிப்பேன் ஆத்துல, அது சோப்பு கரைஞ்சு போயிருமில்ல.
சரி, பார்த்து சூதானமா கஞ்சத்தனமா பொழைக்கிற வழியை பாரு. நான் கிளம்புறேன். என்ன?
சரிப்பா, நானும் விளக்கு பத்துறேன். சரி, என்ன துணி இல்லாம உட்காந்துக்கிற?
அதாவது வாய் தானே பேசுது, துணி ஓட்டிருந்தா அழுக்காயிருமேன்னு மடிச்சு கக்கத்துல வச்சிருந்தேன். நீ அதுக்குள்ள விளக்கு பருத்திட்ட கேட்காம.
ஐயா சாமி, உன்னை விட கஞ்சன் இல்ல, என்னை ஆளை விடு.